ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் தொழில் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவும் கூறியமையினால் 1200 ரூபாய் அடிப்படை சம்பளத்தை வழங்குவதற்கு தாம் எழுத்து மூலம் இணக்கம் தெரிவித்ததாக பெருந்தோட்ட நிறுவனங்கள் சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் ரோஷான் ராஜதுரை நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். 1200 ரூபாய் அடிப்படை சம்பளத்துடன் ஊழியர் சேமலாப நிதியம், ஊழியர் நம்பிக்கை நிதியம் அடங்கலாக 1380 ரூபாய் தோட்ட தொழிலாளர்களுக்கு முழுமையான பேக்கேஜாக கிடைக்கும் என அவர் கூறினார். மேலதிகமாக பறிக்கப்படும் 1 கிலோகிராம் கொழுந்துக்கு 60 ரூபாவை வழங்க தீர்மானித்துள்ளதாகவும் அவர் கூறினார். ஏற்கனவே 1 கிலோகிராம் கொழுந்துக்கு 40 ரூபாய் வழங்கப்பட்டதாகவும் தற்போது மேலதிகமாக 20 ரூபாவை அதிகரித்து வழங்குவது 100க்கு 50% அதிகரிப்பு எனவும் ரோஷான் ராஜதுரை சுட்டிக்காட்டினார். இதேவேளை சர்வதேச தொழிலாளர் தினத்தில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஏற்பாட்டில் கொட்டகலையில் நடைபெற்ற மேதின கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் நாளாந்த சம்பளத்தை வழங்கவுள்ளதாக அறிவித்திருந்தார். குறித்த மேதின கூட்டத்தில் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார, இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான், கட்சியின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் உள்ளிட்டோரும் பிரசன்னமாகியிருந்தனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் நாளாந்த சம்பளத்தை வழங்கும் அதிவிசேட வர்த்தமானி தொடர்பிலும் அன்றைய தினம் அறிவிக்கப்பட்டது. இந்த வர்த்தமானிக்கு அமைய பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த அடிப்படை சம்பளம் 1350 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருந்ததுடன் இந்த தொகை வரவு செலவு திட்ட நிவாரண கொடுப்பனவை உள்ளடக்கியுள்ளதாகவும் இது ஊழியர் சேமலாப நிதியம், ஊழியர் நம்பிக்கை நிதிய கொடுப்பனவுக்கு ஏற்புடையது எனவும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அத்துடன் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த விசேட கொடுப்பனவாக 350 ரூபாய் வழங்கப்படவுள்ளதாகவும் அதில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கமைய நாளாந்த மொத்த கொடுப்பனவு 1700 ரூபாய் வழங்கப்படும் எனவும் மேலதிக 1 கிலோகிராமுக்கு 80 ரூபாய் வீதம் வழங்கப்படும் எனவும் குறித்த விசேட வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளமாக 1200 ரூபாவை வர்த்தமானியில் வெளியிட நேரிடும் என நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் தொழில் அமைச்சர் மனுஷ நாணயக்கார மீண்டும் தெரிவித்தார். இவ்வாறான பின்புலத்தில் ஜனாதிபதியும் தொழில் அமைச்சரும் கூறியமையினால் 1200 ரூபாய் அடிப்படை சம்பளத்தை வழங்குவதற்கு தாம் எழுத்து மூலம் இணக்கம் தெரிவித்ததாக பெருந்தோட்ட நிறுவனங்கள் சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் ரோஷான் ராஜதுரை தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசாங்கம் வர்த்தமானியூடாக அறிவித்துள்ள 1700 ரூபாய் சம்பளம் கிடைக்கும் என எதிர்பார்ப்பதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். அவ்வாறு 1700 ரூபாவை பெருந்தோட்ட நிறுவனங்கள் வழங்காத பட்சத்தில் அவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க நேரிடும் என அவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கூறினார்.
இதேவேளை பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு தொடர்பில் திருகோணமலையில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தேசிய மக்கள் சக்தியின் அருண் ஹேமச்சந்திராவும் கருத்து தெரிவித்தார்.
அவர்களது மே தினத்தினை வெற்றிகரமாக செய்ய முடியாத நிலைமை காணப்பட்டிருந்தது. மே தினத்திற்கான மக்களது பங்களிப்பு மிகவும் குறைவாக காணப்படும் என்கின்ற சந்தேகம் அவர்களுக்கு இருந்தது. ஆகவே மே தினத்தில் ஒரு குறித்த தொகையினரை, குறித்த சனத்தொகையினரை காட்ட வேண்டும் என்கின்ற அந்த பேராசையினால், அவாவினால் அவர்களது தோல்வியினை மறைக்க முற்பட்ட அந்த தொழிற்சங்கங்கள், அந்த கட்சிகள் ஒன்றிணைந்து ஜனாதிபதி மூலமாக வழங்கியிருந்த அந்த செய்திதான் இந்த சம்பள அதிகரிப்பு என்கின்ற செய்தி. இந்த தோட்ட தொழிலாளர்களது வாழ்வாதாரம் தொடர்பாக எந்த விதமான கரிசனையும் இல்லாத இந்த ஆட்சியாளர்கள் செய்த சூழ்ச்சியாகத்தான் இந்த விடயத்தினை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றோம். ஒவ்வொரு அரசியல் தலைமையும் தமக்கு சாதகமான விடயங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இந்த மக்களினை பகடை காய்களாக பாவித்ததுதான் இங்கு நிதர்சனமாக காணப்படுகின்றது.
இதேவேளை கம்பளையில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம் வேலுகுமார் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பாக ஈத்தோகா நடத்திய இந்த கூட்டு நாடகம் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றது. 1700 நாங்கள் பெற்றுக் கொடுத்து விட்டோம் என வீரவசனம் பேசி மேசையிலே ஓங்கி அடித்து ஈத்தோக்காவை கண்டால் பயப்பட வேண்டும் என்றார்கள். ஆனால் 24 மணி நேரம் ஆகின்ற போது கம்பெனிக்காரர்கள் அமைச்சரின் கன்னத்திற்கு அறைந்ததை போல இதனை கொடுக்க முடியாது என சொல்லி இருக்கின்ற நிலைமை வெட்கக்கேடானதாக இருக்கின்றது. குழந்தையும் கிள்ளி தொட்டிலையும் ஆட்டுவது மட்டுமல்ல, தொட்டில் கயிறையும் வெட்டி விடுகின்ற கூட்டமாக இந்த கூட்டம் வந்து இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு தலைவர் சொன்னார், நான் சொன்னதை செய்வேன், செய்வதை தான் சொல்லுவேன் என்றார். அவரை நான் கேட்கின்றேன், மீண்டும் வாருங்கள், வந்து சொல்லுங்கள், அந்த 1700 பெற்றுக் கொடுங்கள், இல்லையே உங்களுடைய அந்த கூற்றை வாபஸ் வாங்குங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் வந்து கூறி வைக்க விரும்புகின்றோம். இன்று அம்பலமாகிவிட்டது. தேசிய பொங்கல் விழா என நடிகளை கொண்டு வருவதற்கு கம்பெனிகளிடம் கையேந்தியது, மறுபக்கமாக ஜல்லிக்கட்டு நடத்துவதற்காக கம்பெனிகளிடம் கையேந்தியது, மலையகத்தினுடைய நாம் 200 என கூறி கம்பெனிகளிடம் கையேந்தியது. இன்று எங்களது மக்கள் நடுத்தெருவுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே உங்களினுடைய முகம் இன்று வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றது.